விளாத்திகுளம் அருகே பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் தலைவிரித்து ஆடும் தண்ணீர் பஞ்சம், வரலாறு காணாத மழை பெய்தும் பயனில்லை. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எப்போதும் வென்றான் நீர்த்தேக்கம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கட்டப்பட்டது. இந்த அணையானது சோழபுரம் கிராமத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு பல ஏக்கர் பரப்பளவில் உள்ள இந்த நீர்த்தேக்கத்தை நம்பி எப்போதும் வென்றான், காட்டுநாயக்கன்பட்டி, மிளகுநத்தம், ஆதனூர், அய்யர்பட்டி, கண்ணக்கட்டை, தளவாய்புரம், குமரட்டையாபுரம், சோழபுரம் உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு எப்போதும் வென்றான் நீர்த்தேக்க அணையில் இருந்து சில ஆண்டுகள் முன்பு வரை குடிநீர் தேவை, விவசாயம், கால்நடை வளர்ப்பு உள்ளிட்ட பொதுமக்களின் அடிப்படை வாழ்வாதாரத்திற்கு பெரும் உதவியாக இருந்து வந்தது. இந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக எப்போதும் வென்றான் நீர்த்தேக்கம் முறையாக தூர் வாராததால் அணை முழுவதும் கரிசல் மண் திட்டுக்கள் அதிக அளவில் காணப்பட்டு பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் தண்ணீர் பிரச்சினை தலைவிரித்து ஆடுகிறது. கடந்த ஆண்டு பல கோடி ரூபாய் மதிப்பில் தூர் வாருவதற்கு ஒதுக்கப்பட்டது. ஆனால் முறையாக தூர் வாராமல் மட்டுமே சரி செய்ததாக கூறப்படுகிறது. இந்த ஆண்டு வரலாறு காணாத மழை பெய்தும் நீர்த்தேக்க அணையை சரிவர தூர் வாராததால் அனைத்து நீரும் கடலில் சென்றடைந்தது. இதனால் பத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு, குடிநீர் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. அப்பகுதிக்கு சீவலப்பேரி கூட்டு குடிநீர் திட்டம் மூலமாக ஐந்து நாட்களுக்கு அல்லது வாரம் ஒரு முறை குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டாலும் அந்த குடிநீரை பிடிப்பதற்கு மக்கள் கால் கடுக்க வெயிலில் தலையில் துணியை முக்காடு போட்டு மணிக்கணக்காக காத்திருந்து பிடிக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. பொதுவாகவே அப்பகுதியில் உள்ள மக்கள் அன்றாடம் கூலி வேலை செய்து வருகின்றனர். சீவலப்பேரி கூட்டு குடிநீர் குடிப்பதற்கு வேலைக்கு செல்லாமல் இருந்து குடிநீரை குடங்களில் பிடிக்கும் கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். மேலும் வாகனங்களில் விற்பனைக்கு வரும் குடிநீரை ஒரு குடம் ரூபாய் பதினைந்து முதல் இருபத்தி ஐந்து வரை விலைக்கு வாங்கி பருகும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. தங்களால் கூலி வேலைக்கு சென்று தினமும் பணம் கொடுத்து குடிநீர் வாங்கி குடிக்க முடியாத நிலை உள்ளது என்று அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். அதேபோல் கிராம பஞ்சாயத்து நிர்வாகம் சார்பாக நீர்த்தேக்க தொட்டியில் வரும் குடிநீர் மிகவும் கடுத்தும் சுவையற்ற நிலையில் இருப்பதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே எப்போதும் வென்றான் நீர்த்தேக்கத்தை முறையாக தூர்வாரி அணையின் மதகுகளை சரி செய்ய வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
ஆற்றுலேருந்து பகுதி எப்போதும் தான் காட்டுநாயக்கன்பட்டி கிராமம். பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு முன்னே மூணு மாதத்துக்கு முன்னாடி நல்ல சரியான பயங்கரமான மழைகளை பெஞ்சி தண்ணியெல்லாம் வீணாக தான் பூரா கடலுக்கு தான் போகுது. அதுக்கு காரணம் என்னென்னா க கம்மாயெல்லாம் ஆழப்படுத்தாத காரணமாக குடிநீர் தட்டுப்பாடு பயங்கரமாக வந்துச்சு. மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க, குடிநீருக்கு ரொம்ப அவதிப்படுறாங்க. அது போக ஆடு மாடு வச்சுருக்கவங்களும் ரொம்ப அவதிப்படுறாங்க. அது காரணம் எல்லாமே காரணம் பார்த்தீங்கன்னா கம்மாய் ஆழப்படுத்தாதான் காரணம். எப்போ நீர்த்தேக்கம்லாம் ஆழப்படுத்தணும்னு சொல்கிறாங்க, ஆனால் கரையை மட்டும் வசித்துட்டு போயிருந்தாங்க, கீழே கீழே த ஆழப்படுத்த மாட்டேங்காங்க. அது ஒரு காரணம். இப்போ எப்போ நான் நீர்த்தேக்கத்தை ஆழப்படுத்தினா இதை சுற்றி பத்து இருபது கிராமங்கள் வந்து குடி தண்ணிக்கு தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும், மக்கள் அவதிப்படாமல் இருப்பாங்க. இப்போ கூலி வேலைக்கு போகிறவங்க அன்னன்னைக்கு செழுப்பு தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ப ரெண்டு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தான் வருது. அதுவும் காலையிலேயே ஒரு நான் அஞ்சு மணிக்கு போய் குடத்தை வச்சா தான் பிடிக்க முடியுது. வே வேலைக்கு விவசாயத்துக்கு போகிறவங்க அதை நம்பி இருந்தாங்கன்னா அந்த வேலையும் கெட்டு போயிடுது. அதுவும் போக தண்ணியும் இப்போ பதினஞ்சு ரூபா இருபது ரூபா குடம் விற்காங்க. அது கஷ்டப்படுற விவசாயிகளால் ஒரு குடம் ரெண்டு குடம் தான் வாங்க முடியுது. முழுமையான குடி தண்ணி வாங்க முடியல. அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து கம்மாய் ஆழப்படுத்தி குடிதண்ணிக்கு தட்டுப்பாடு இல்லாமல் செய்யுமாறு உங்களை அரசு கவர்மெண்ட் அரசு அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறோம். அரசு அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறோம். தண்ணி பிடிக்கணும்னா ஒரு மணி நேரம் குறைஞ்சது லைனில் இருக்க வேண்டியிருக்கு. நம்ம சில பற்றி அது ஒரு பதினஞ்சு நாளைக்கு அஞ்சு நாள் ஆறு நாள் ஊற விட்டு வருது. அதையும் சீக்கிரமாக இருக்க வேண்டிய வரிசையில் இருக்க வேண்டியிருக்கு. கூலி வேலைக்கு போகிற அளவு கொஞ்சம் அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க மக்கள்லாம். விலைக்கும் அதிகமான கொடுத்து வாங்க முடியல. ஏன்னா ரெண்டு குடம் மூணு குடம் தான் வாங்க முடியுது. பத்து குடம் நமக்கு தேவைக்கு தேவைப்படுது, முடியல. இதெல்லாம் குடிநீர் தட்டுப்பாடை தீர்க்கணும்னா அரசாங்கம் பார்த்து ஒரு முடிவு எடுத்து நல்ல ஒரு இது செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.